மாண்புக உறுப்பினர் பூபிராதம் மாண்புமிகு பேரவை தேவர் அவர்களார் நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்த செய்தி மருமலசித்திராவிடம் முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக அடைய பொருட்சார்பாக இரங்கலை தெரிவித்துக்கொண்டு அங்கே கரூரில் நடைப்புரை இல்லைல்ல இது செய்வதற்கு முன்னரே அவருடைய காவல்துறையை கட்டுப்பாட்டை அவர் மீறி இருக்கின்றார்கள் விதிமுறைகளை மீறி அவர்கள் நடந்ததனால்தான் இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு காரணம் இப்பொழுது முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக சென்று அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து மருத்துவர்களை அனுப்பி அந்த பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றி அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் ஆறுதல் கூறி அத்தனை முயற்சிகளும் எடுத்ததற்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து தன்னுடைய இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு மன்னித்துக் கொள்ள வேண்டும் பல பேர் டிவியில் உட்கார்ந்து பல கருத்துக்களை சொல்லுகின்றார்கள் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் இறந்தால் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே பதினாறு நாள் இருந்து துக்கத்தை எப்படி அனுசரிக்க முடியும் நேற்று ஒருவர் பேட்டி கொடுக்கிறார் நாங்கள் பதினாறு நாள் துக்கத்தில் இருக்கிறோம் பதினாறு நாள் துக்கத்தில் இருக்கிறவர்கள் அந்த பிரேதத்தை அடக்கம் பண்ணி அவர்களுக்கு காரியங்களை செய்த நீ துக்கத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் எதுவுமே செய்யாமல் யாருமே நடிகர் போய்விடலாம் அந்த நடிகர்கள் கட்சியில் இருக்கின்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் அதை காப்பாற்றுவதற்கு முயற்சியாக எடுத்திருக்க வேண்டும் இறந்தவர்கள் குடும்பத்தை நீங்கள் போய் பார்த்திருக்க வேண்டும் என்ன உங்களுடைய உயிர் அவல பெரிய உயிரா கொள்வதற்கு நீங்கள் விமானத்தில் போய் வீட்டில் இருந்து கொண்டு இன்னைக்கு அரசு சரியான முறையில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை நீங்கள் கேட்ட இடத்துல அனுமதி கொடுத்திருக்கின்றது நீங்கள் அந்த இடத்தை நீங்கள் மறுத்திருக்கலாம் நீங்கள் மறுத்து வேற இடம் கேட்டு நீங்கள் புறக்கணித்து சென்றிருக்கலாமே ஏன் நீங்கள் புறக்கணிக்கவில்லை நீங்கள் நடத்தி விட்டு பனிரெண்டு மணிக்கு வருகின்றவர்கள் ஏழரை மணிக்கு நீங்கள் வருகின்றீர்கள் ஒரு குடிப்பதற்கு தண்ணி கூட நீங்கள் ஏற்பாடு செய்யவில்லை மதுரையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏ ரோட் ஷோ வந்தார்கள் லட்சம் பேர் இருக்கும் கூட்டம் நாங்களும் அந்த ரோட் ஷோவில் நடந்து சென்றோம் அனைத்து மக்களும் நிறைவாக நின்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களை வாய்ப்பு சென்றார்கள் நீங்கள் நடத்துவதற்கு தகுதி இல்லாமல் நீங்கள் உடனே வந்து ஆட்சி அமைச்சிறோம் ஏன் ஒரு கட்சியாக நடத்த ஒரு கூட்டம் நடத்திருக்கு தகுதி இல்லாமல் எப்படி நீங்கள் ஆட்சி அமைக்க முடியும் இதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்கறது இல்லை ஏன்னா டிவியில வந்து பேட்டி கொடுக்கிறார்கள் பேட்டி நேற்று கொடுக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய தலைவர் போயிருக்கலாம் நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர் ஏன் நீ போய் நீ இறந்தவர்களை சந்திக்கவில்லை விழுந்தவர்களை காப்பாற்றுவதற்கு ஏன் முயற்சிக்கவில்லை யாருமே எந்த ஒரு டிவி காரிலும் அந்த பேட்டி கொடுக்கிற இடத்துல கேட்கவில்லை அதை நானும் பார்த்து கொண்டு வந்தோம் இதெல்லாம் கடுமையான கண்டனத்துக்குரியது முதலமைச்சர் அவர்கள் நைட்டோட நைட்டா போய் நம்மளுடைய துணை முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு காலையில வந்து ஒன்பது மணிக்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்ற இந்த அரசை மனம் முன்னேற்ற கழகத்து சார்பாக நான் பாராட்டேன் மறுமலர் சித்திராவிட முன்னேற்ற கழகத்து சார்பாக அந்த இரங்கலையும் தெரிவித்து முதலமைச்சருக்கு நன்றி வாய்ப்புக்கு நன்றி முடிவு நன்றி வணக்கம்